நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. devotee nation channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். ஆகஸ்ட் மாதம் ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. ஆகஸ்ட் மாதத்துல முதல்ல என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆகஸ்ட் மாதத்துல மூன்று பிரதோஷங்கள் வர்றது ரொம்ப சிறப்புங்க. அதுவும் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி, இந்த மூணு நாட்களும் வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷம் சிவ வழிபாடு மிகச்சிறந்த நன்மையை உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, ஆடி மாசத்துல வர்றனால நிறைய கோவில்கள் வழிபாட்டு முறைகள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல வரும். அதுவும் ஆகஸ்ட் மூணாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அது. அடுத்து நாலாம் தேதி ஆகஸ்ட் நாலு ஆடி அமாவாசை வருதுங்க. ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடிப்பூரம் வருதுங்க. ஆடிப்பூரம் எல்லா அம்மன் கோயில்கள்லையும் மிகச்சிறப்பாக வந்து வழிபாடுகள் நடக்குங்க. குறிப்பாக கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அம்மனுக்கு வளையல் சாத்தி வழிபாடு பண்ணுறது, ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் கூழ் ஊத்துறது, இதெல்லாம் மிகச்சிறந்த ஒரு நல்ல யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. ஆகஸ்ட் எட்டாம் தேதி அப்படின்னு பார்த்தோம்னா நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி கருட பஞ்சமி வெள்ளிக்கிழமை வருதுங்க. அடுத்து பதினாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க. வரலட்சுமி விரதம் பெண்கள், சுமங்கலி பெண்கள் இருக்க வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரத முறை. அப்போ குடும்பத்தோட மகிழ்ச்சிகள் வந்து நல்லா இருக்கும், கணவரோட ஆயுள் வந்து பார்த்தீங்கன்னா நீடிக்கும். அதுக்கான ஒரு பூஜை, மிகச்சிறப்பான பூஜை, வருடம் வர வருடம் ஒரு முறை வரக்கூடிய பூஜை அந்த பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வருதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பத்தொம்போதாம் தேதி ஆவணி மாதம் முதலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி அவிட்டம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி கோகுலாஷ்டமி. இந்த மாதிரி இந்த மாதம் சிறப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சிறப்பு நிறைந்த மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கு. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் கிரக நிலைகள் எப்படி சப்போர்ட்டா இருக்கு, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்பாங்க. உங்கள் ராசிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்காரு, ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் புதனும், மூன்றாம் இடத்துல கேதுங்க, எட்டாம் இடத்துல வக்ரம் பெற்ற சனி, ஒன்பதுல ராகு இருக்காருங்க. உங்களுக்கு லாபஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் குரு இருக்காங்க. உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன், உங்க ராசி அதிபதி மாச தொடக்கத்துல வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காருங்க. இதுதான் இந்த மாதத்துக்கான வந்து கிரக அமைப்புங்க. இதை வச்சுதான் இந்த மாத பலன்கள் உங்களுக்கு வந்து நடக்குங்க. ராசியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்காருங்க. ராசியில சூரியன் இருக்கிறது உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஒரு குழப்பம் இருக்கும் கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜ அஷ்டம சனி நடக்கிறனால மனசுல ஏதாவது ஒரு குழப்பம் இருக்குங்க. நார்மலாக உங்களால் செய்ய முடிஞ்ச காரியத்தை கூட நம்மளால இதை செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன்ஸ் உங்களுக்குள்ள இருக்கும். அது வந்து இப்போ உங்கள் ராசிலேயே இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுப்பாருங்க, தைரியத்தை கொடுப்பாரு. எல்லாம் நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டாக இந்த சூரியன் கொடுப்பாருங்க. இதை வந்து நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி உங்கள் அப்பா உங்களுக்கு நல்ல ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கான மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. அதே மாதிரி அரசாங்கத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு ஏதாவது வர வேண்டிய தொகைகள் ஏதாவது இருந்தால் வர்றதுக்கு, இல்லை அரசாங்க வேலையை வந்து ரொம்ப நாளாச்சுங்க எக்ஸாம் எழுதி அது இன்னும் எங்களுக்கு வந்துட்டு ஒரு ரிசல்ட் வரல, இன்னும் எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ப்ளஸ் கான்ட்ராக்ட், கவர்மெண்ட்டு கான்ட்ராக்ட் எடுத்து நடத்துகிறவங்களுக்கு இந்த மாதம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. அடுத்து ரெண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும் இருக்காங்க. அதுவும் புதன் கொஞ்சம் வக்ரம் பெற்று இருக்கிறாருங்க. பெண்கள் மூலியமாக இந்த கடகராசிக்காரங்களுக்கு பண வரவும் ரொம்பவே சூப்பராக இருக்கு. குறிப்பாக பெண்களுக்கு உண்டான ஆடை ஆபரண தொழில் பண்றவங்க, பெண்களுக்கு உண்டான பொருளை உற்பத்தி பண்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நல்ல லாபத்தை கொடுக்குங்க. ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸு, அது மாதிரி சட்டத்துறையில் இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பண வரவை கொடுக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மூன்றாம் இடத்துல கேது இருக்குங்க. மூன்றாம் இடத்துல கேது உங்களோட முயற்சிகளில் சிறு சிறு தடைகளை கொடுத்தாலும் இப்ப குருவோட பார்வையும் அங்க படுறனால உங்களோட முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா சக்சஸ் ஆகும். ஆனா முயற்சி போடுறத நீங்க தயவு செஞ்சு குறைச்சிடாதீங்க. நிறைய எஃபோர்ட் போடுங்க. எந்த அளவு நீங்க எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கான பலன் உங்களுக்கு இந்த மாதம் சூப்பராக கிடைக்குங்க. அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் ரெண்டுல இருக்காருங்க. நான்காம் அதிபதி ரெண்டுல இருக்கிறது சொத்துக்கள் மூலியமாக உங்களுக்கு நன்மை. குறிப்பா அம்மா வழி சொத்துக்கள் மூலியமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. வெளியூர்ல சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே நல்லா இருக்கு. சுக்கிரன்னா வந்து பார்த்தீங்கன்னா மனைவிக்கான கிரகம்னு சொல்லுவோம். அதனால மனைவி வழியிலையும் ஏதாவது வர வேண்டிய சொத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வர முடியும், வரத்துக்கான சூழ்நிலை இப்ப இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களோட மனைவியின் மூலியமாக பண வரவு அப்படிங்கிறதும் உங்களுக்கு இந்த மாதம் சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். இந்த ஞாபக சக்தி அதிகரிக்க காலமாக இது இருக்கிறனால நீங்க நிறைய விஷயங்களை இந்த சமயத்துல தேடி தேடி படிக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு அறிவை வளர்க்கும். அதை வந்து நீங்க அப்படியே மார்க்கா மாத்திக்கிறதுக்கான சூழல் வந்து உங்களுக்கு உருவாகும். அஞ்சாம் அதிபதி செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல இருக்காருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா குரு மங்கள யோகத்தை கொடுக்குது. அப்ப அஞ்சு பதினொன்னு, அஞ்சு அப்படிங்கிறது நமக்கு பூர்வ புண்ணியஸ்தானம், பதினொன்னு லாபஸ்தானம். அப்ப அஞ்சாம் இடம் குழந்தைகள், அஞ்சாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உங்க குழந்தைகளால உங்களுக்கு நல்ல லாபம், உங்க குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இந்த கடகராசிக்காரங்களோட திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு திருமணம் ஆகிறது, ப்ளஸ் வேலை கிடைக்காம இருக்கிற உங்களோட குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், குழந்தைகளால உங்களுக்கு நல்ல பேரு, குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு பணவரவு, இந்த மாதிரி ஒரு அற்புதமான வாரமாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த மாதத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. ப்ளஸ் அஞ்சாம் இடம்னா குலதெய்வம்னு சொன்னேங்க. அஞ்சாம் அதிபதி பதினொன்று. அப்போ குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு இந்த மாதம் குலதெய்வத்துக்கிட்ட வேண்டுதல் வச்சிங்கன்னா ஒரு பரிபூர்ணமாக கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரும். அதே மாதிரி திருமணம் வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகிறதுல இருந்து வெளிநாடு போகிறதுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்குங்க. அதே மாதிரி ஆறாம் அதிபதி குரு வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல இருக்காரு. ஆறாம் அதிபதி ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த அதிபதி பதினோராம் இடத்துல இருக்காரு. அப்ப உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது இந்த மாதம் குருவோட பார்வையால குருவோட அருளால உங்களுக்கு பணப்பிரச்சனைகள் கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் தீருங்க. அதே மாதிரி ஆறாம் இடம் உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்ப உத்தியோகத்துல பதினோராம் இடம் அப்படின்னா லாபம். அப்ப ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பரா இருக்குங்க. ரொம்ப நாளா எனக்கு இன்க்ரிமெண்ட்டே கிடைக்கலைங்க, பேசாம வேற வேலைக்கு போயிடலாமா அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்கு. உங்களோட உழைப்பை புரிஞ்சுக்கிட்டு உங்களோட உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் அதிகரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா கொஞ்சம் ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால சத்தான உணவுகள், அதுவும் ரத்தம் சம்பந்தப்பட்டு நல்லா வந்து விருத்தி ஆகிற மாதிரியான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சாதகமாக இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஏழாம் இடத்தை குரு சூரியன் பார்க்குறாருங்க. அப்போ குரு ஏழாம் இடத்தை பார்க்குறனால திருமணம் ஆகாதவர்களுக்கு ரொம்ப உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படி வரும் அப்படின்னா சூரியனோட பார்வையும் சேர்ந்து படுறதுனால தந்தை வழி உறவுகள் மூலியமாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது குருவோட பார்வையால இப்ப சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. எட்டுல சனி ஆட்சி வக்ரம், அது மட்டும் இல்லாம புதனும் சுக்கிரனும் பாக்குறாங்கங்க. சென்ற மாசத்தை விட இந்த மாசத்துல உங்களுக்கு திடீர் யோகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ப்ளஸ் வந்துட்டு சுக்கிரனும் புதனும் பார்க்குறாங்க. சுக்கிரன்னா பெண்கள்ங்க. பெண்களால் உங்களுக்கு இந்த மாதம் திடீர் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் கிடைக்க போகுது. குறிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆடை ஆபரணங்கள் விற்பனை பண்ணுறவங்களுக்கு, கலைத்துறையில், சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்களுக்கு, இன்சூரன்ஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கு, ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாம் இந்த மாதம் வந்து ரொம்ப சக்ஸஸாக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதி செவ்வாய் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறனால தொழில் ரீதியாக நீண்ட நாட்களாக வராத பணம் இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழிலை விரிவாக்கம் செய்யறதுக்கான ஒரு சூழல் இப்போ நல்லா இருக்குது. அதுக்காக நிலம் வாங்குறது, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புலாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. பதினொன்றில் செவ்வாய் குரு சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா நிலத்தின் மூலியமாக பணவரவு, குழந்தைகள் மூலியமாக பணவரவு அப்படிங்கிறமான விஷயங்களை உங்களுக்கு கொடுக்குதுங்க. டீச்சர்ஸ்க்கு, ப்ரொஃபஸர்ஸ்க்கு, ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் மட்டும் கவனமாக இருங்க. இந்த மாதத்தை இன்னும் முழுமையாக நான் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு பெருமாள் வழிபாடும் சிவ வழிபாடும் கோதுமை உணவு தானமும் மிகச்சிறந்த யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம். இன்னும் இந்த மாசத்துல நீங்க புதுசா ஏதாவது தொழில் தொடங்குறது, இல்லை திருமணம் ரீதியா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதில் ஏதாவது தாமதங்கள் இருக்கு அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு உங்கள் ஜாதகத்தை உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.